எல்லோருக்கும் வணக்கம். இந்த இனிய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். நேற்றைய தினம் 9/10/2025 அன்று இந்த வீடியோ பதிவை நாம் கேது என்ற தலைப்பில் போட்டுள்ளோம். நல்ல சப்ஸ்கிரைப் செய்தார்கள், லைக் பண்ணாங்க, மக்களுடைய ஆதரவு நல்லா கிடைச்சது. மிக்க நன்றி. இப்ப நீங்க கொடுத்த ஆதரவுனால எனக்கு அதே 9ஆம் தேதி நம்ம போட்ட பதிவுல ஒரு சில விஷயங்களை சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம 1000 வீடியோ போடலாம், அவ்வளவு விஷயங்கள் மறைஞ்சு பின்னாடி இருக்கு. இப்ப இந்த கிரகங்கள் பூரா இந்த நட்சத்திரத்தின் பலனை தரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் குருநாதர் அவர்கள் ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட படிச்ச எனக்கு இது மாதிரி ஒரு 20 புஸ்தகம் கொடுத்துருக்காங்க. 3 வருடம் மதுரையிலையும் ஒரு மாதம் சென்னையிலையும் இருந்து படித்தேன். 20 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துக்குங்க. அதுக்கு முன்னாடி பாரம்பரிய ஜோதிடத்தை நான் எல்லா புஸ்தகங்களையும் வாங்கி படித்தேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்துக்கு அதுக்கு சரியான பதில் இல்லை, அதனால தான் படித்தேன். இந்த பாரம்பரிய ஜோதிடத்தை விட்டுட்டு நம்ம புதுசாக சொல்லணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு வயசு 60 ஆகுது. எங்க அப்பா எங்க அம்மா ஜாதகத்திலே அவங்க இப்போ இருந்தால் வயசு 100 வயசு மேலாகும். அவங்க ஜாதகத்திலேயே லக்னம் இந்த நட்சத்திரத்துல இருக்கு, இந்த கிரகங்கள் பூரா இந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு எழுதியிருக்காங்க. ஆக பாரம்பரிய முறையில் சொல்லப்பட்டதை முன்னோர்கள் நமக்கு தந்த இந்த நல்ல பொக்கிஷத்தை இன்னோர்கள் அந்த நட்சத்திரத்தின் பலனை எப்படி தருங்கிறத வரிசைப்படுத்தி நம்மளுக்கு சொல்லலை. அதை சொன்னவர் தான் ஐயா திலக் பாஸ்கரன் அவர்கள். இந்த நட்சத்திரத்தின் பலனை எப்படி தரும் அப்படிங்கிறத போய் நான் படித்த பிறகுதான் எனக்கு ஒரு திருப்தி கிடைச்சது. இது எல்லோருக்கும் பகிரணுங்கிற எண்ணத்துல தான் இப்ப வீடியோ பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப சாதாரணமா இன்றைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 9/10/2025 அன்னைக்கு போட்ட ஜாதகப்படி நேற்றைய தினம் சூரியனும் சுக்கிரனும் பாருங்க. ஜாதகம் போடுறப்ப தனுசு லக்னம், இந்த சூரியனும் சுக்கிரனும் இந்த லக்னத்துக்கு 10ல இருக்காங்க. இப்ப சூரியன் பக்கத்துல புதனும் சுக்கிரனும் இருப்பாங்க. அடுத்து செவ்வாய் இருப்பாங்க, பூமி இருக்கு. அடுத்து மற்ற மற்ற கிரகங்கள்லாம் குருவும் சனியும் ரொம்ப தூர தூரமா இருக்கு. அது கோடிக்கணக்கான மில்லியன் மைல்களுக்கு அப்பால் இருக்குங்க. நம்ம ராசி கட்டத்துல சேர்ந்து எழுதி வச்சுக்கிறோம் பக்கத்துல பக்கத்துல. ஏன் சேர்ந்து வருது அப்படின்னா, இப்ப புரட்டாசி மாசம்ங்க, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி மாசம் சூரியனும் கன்னியா ராசியில் இருப்பார். அது எல்லாருக்கும் தெரியும். அப்ப கன்னியா ராசியில் இருக்காருன்னா ஒரு மாசம் இருப்பாரு. அதே மாதிரி சுக்கிரனும் ஒரு மாசம் இருக்குமுங்க. அந்த சூரியன் வந்து ஒரு மாசம் இருப்பாருன்னா இந்த கட்டத்துல ஒரு கட்டத்துல 30 டிகிரி, 30 பாகைன்னு சொல்லுவோம். அந்த 30 டிகிரியில 30 நாள் இருப்பார் சூரியன், சுக்கிரனும் 30 நாள் இருப்பாரு. எப்படி இருப்பாருன்றத இந்த இடத்துல இந்த வீடியோவோட பதிவு. சூரியன் வந்து அந்த ராசி கட்டத்துல உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதமும், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதமும், சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதம் இருக்குங்க. இதுல போர்டு இடம் இல்லாதனால நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த இடத்துல இருக்குங்க அந்த நட்சத்திரம். இந்த சூரியன் இந்த வீட்டுக்கு வர்றப்ப என்ன பண்ணுவாருன்னா, முதல் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு இங்க வருவார். ஏன்னா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் இங்க இருக்கா இல்லையா? இந்த வீட்டுக்கு வரும்போது உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு வந்தாருன்னா இந்த வீட்டுக்கு வந்துட்டாரு, கன்னி ராசிக்கு வந்துட்டாரு, புரட்டாசி மாசம் பிறந்துருச்சு அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துருவாங்க, நம்ம தமிழ் மாத கணக்குப்படி. இப்ப சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னா, இந்த 9/10/2025 அன்னைக்கு சூரியன் அஸ்த நட்சத்திரத்துல இருக்காருங்க. இப்ப இன்னைக்கு 10ஆம் தேதிங்க. அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு சித்திர நட்சத்திரத்துக்கு வந்துட்டாருங்க. இப்பதாங்க பார்த்தேன், இரவு இன்னைக்கு 11 மணி ஆக போகுது. இப்ப சுக்கிரன் வந்து இந்த வீட்டுல இருக்காரு. அவரு உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்காருங்க. இந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த வீட்டுல இருந்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நீங்க கூகுள்ல போட்டாவே வந்துடும். ஒன்றாவது வீட்டுல இருந்தா என்ன பலன், ரெண்டாவது வீட்டுல இருந்தா என்ன பலன், 12 வீட்டுல இருந்தா என்ன பலன் வரும், அது எந்த லக்னத்துக்குன்னு தெரியாது. நிறைய போட்டிருப்பாங்க, நீங்க அதவே பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்க ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தா இதுதான் பலன் அப்படின்னு. அப்புறம் நாங்க எதுக்கு படிச்சிருக்கோம், அதுக்காக இந்த வீடியோ. இப்ப இந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா சுக்கிரனை கலத்திரக்காரன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தை பார்த்த உடனே சூரியன் சுக்கிரன் சேர்ந்துருக்குப்பா, அதனால மன வாழ்க்கை சிறப்பு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு பக்கத்துல சுக்கிரன் போயிட்டு அஸ்தங்கம் ஆயிடுறாரு, அவரோட பவர் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில்துறையில பல பிரச்சனைகளை சந்திப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல பல பிரச்சனை சந்திப்ப, ஏன்னா சூரியன் இருக்காருல்ல அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லப்பட்டது. எல்லாருக்கும் இதை சொல்லிடுவாங்க. தனுசு லக்னத்துக்கு 10ங்கிறதுனால எல்லாருக்கும் இதை சொல்லிடுவாங்க. ஆனா இந்த தனுசு லக்னம் 2 மணி நேரம் ஓடுங்க.
இந்த சூரியன் வந்து புரட்டாசி மாசம் இன்னும் உங்களுக்கு 10 நாளைக்கு அங்கதாங்க இருப்பார். இந்த சூரியன் இங்கே தாங்க இருப்பார். புரட்டாசி இன்னைக்கு தேதி பார்த்துக்குங்க, 10 நாள் இங்கே இருப்பாருங்க, 10 நாள். அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்து இந்த வீட்டில் ஒரு 13 நாள் இருப்பாருங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அரை நாள் முன்ன பின்ன இருக்கும் வச்சுக்கோங்க. இந்த 10 நாளை நம்ம வச்சுக்கிடுவோம் சுருக்கமா. இந்த 10 நாள்ல நேற்று இருந்து நம்ம இந்த லக்னம் 2 மணி நேரம் ஓடுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்ங்க. அப்ப 12 லக்னம் வரும் அந்த குழந்தை பிறக்கிறப்ப. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிறப்ப இப்ப இந்த குழந்தை வந்து உங்களுக்கு 12 மணி மதியானம் பிறந்திருக்குன்னா 2 மணிக்கு இங்க லக்னம், 4 மணிக்கு இங்க லக்னம், 6 மணிக்கு இங்க லக்னம் உதயமாகும். சரிங்களா? அப்ப 12 லக்னம் உதயமாகுங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 12 லக்னம் உதயமாகும். அப்ப இந்த 10 நாளைக்கு உங்களுக்கு 120 லக்னம் உதயமாகுமா இல்லையா பிறக்கிற குழந்தைகளுக்கு? அந்த 120 லக்னத்துல தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 10ல சூரியன் சுக்கிரன் இருப்பாரு. இதே மேச லக்னத்துல பிறந்தா 6ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருப்பாரு. ரிஷப லக்னத்துல பிறந்தா 5ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் இருப்பாரு. 10 நாளைக்கு இருப்பாங்க. 10 நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டா பல லட்சம் குழந்தைகள் பிறக்கும் நேற்று இருந்து கணக்கு பண்ணா. அப்ப எல்லாருக்கும் அந்த சூரியன் சுக்கிரன் ஒரே பலனை செய்யுமா? நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. சூரியன் சுக்கிரன் சேர்ந்து கட்டத்துல இருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, சூரியன் உங்களுக்கு அஸ்த நட்சத்திரம்ங்கிற சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்காருங்க. சுக்கிரன் உங்களுக்கு உத்திரங்கிற சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காருங்க. ஆக அவங்க இருக்கிற நட்சத்திரம் வேற வேற நட்சத்திரமா இல்லையா? பொதுவா இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த 27 நட்சத்திரத்தை நீங்க ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க, 27 வீடுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்களே சூரியன். நீங்க இப்ப இந்த சூரியன் அஸ்தங்கிற வீட்டுல நீங்க இருக்கீங்க. பக்கத்துல உங்க நண்பர் இருக்காரு, அவர் சுக்கிரன் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கணக்கு. அந்த நண்பர் என்ன பண்றாரு, சுக்கிரன்கிற ஒரு உத்தர நட்சத்திரத்துல இருக்காரு. அதான் உத்தரங்கிற வீட்டுல இருக்காருங்க. இருக்கிற ஊர் ஒண்ணுதான், ஆனா அவர் உத்தரங்கிற வீட்டுல இருக்காரு, நீங்க அஸ்தங்கிற ஊர்ல இருக்கீங்களா இல்லையா? வீட்டுல இருக்கீங்களா இல்லையா? அப்ப வீடு வேற வேறு வீடா இருக்குதா? அப்ப அவர் இருக்கிற வீட்டுல இருக்கிற சூழ்நிலைக்கு அவர் இருப்பாரு, நீங்க இருக்கிற வீட்டுல இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்க இருப்பீங்க. அப்ப அந்த வீட்டுடைய சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கும், அந்த இடத்த பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்கும்.
அப்ப ஒரே கட்டத்துல ஒரு ராசி கட்டத்துல 2 கிரகம் இருந்தா அந்த 2 கிரகம் சேர்ந்துருக்கு. பொய்ன்னு சொல்லல, ஒரே வீட்டுல இருக்கு. ஆனா வானமண்டலத்துல கோடிக்கணக்கான மைலுக்கு அப்பால் இருக்கு. இங்க ஒரே வீட்டுல ஏன் இருக்குன்னா 360 டிகிரி அப்படின்னு போட்டு ஒரு ஃபார்முலாவை நம்ம சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்து போயிருக்காங்க. அதன்படி அதுக்குள்ள ஒரு நட்சத்திரத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்து போயிருக்காங்க. அந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்க அப்பா ஜாதகத்துல இருக்குங்க, 100 வருஷம் முன்னாடி இருந்தது. அப்ப அந்த பாரம்பரிய முறையில உள்ளத சூரியன் அந்த நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரன் அந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திரத்தின் பலனை செய்வார் அப்படின்னு சொல்லிதாங்க இவர் சொல்லி கொடுத்தாருங்க. புதுசா ஒண்ணு நாங்க கண்டுபிடிச்சு யாரும் சொல்லலைங்க. அந்த பலனை எப்படி சொல்றது அப்படிங்கறத சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த லக்னம் உதயமான இடத்துல இருந்து நேற்று நம்ம கேதுவை பார்த்தோம். இன்னைக்கு பாருங்க சூரியனை பார்ப்போம். சூரியன் லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கின்றார். உண்மையிலாவே சூரியன் வந்து விம்சோத்தரி தசாபதி அடிப்படையில் கணினியில் போட்டு பார்த்தால் அந்த கணினியில லக்ன புள்ளி எது இருக்குதோ அதுல இருந்து கிரகங்கள் இருக்கிற இடத்தை காட்டும். இப்போ உண்மையிலே இந்த ஜாதகருக்கு சூரியன் 10ஆம் வீட்டில் இருக்காரு, அதுல மாற்றம் இல்லை. ஆனா அதே சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு உங்களுக்கு? அஸ்தம், சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்காருங்க. இந்த சந்திரன் வந்து இந்த பிறக்கும் போது இங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் 80 வயசு பார்த்துட்டு இருப்பாங்க. அது தவறுங்க. இப்ப என்ன தசை நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சந்திரன் இடம் மாறிடுவார். இப்ப சந்திரன் இந்த ஜாதகத்துல உங்களுக்கு 9வது வீட்டுல இருக்காருங்க. உப நட்சத்திரம் சுக்கிரனுங்க. இப்ப சூரியன் வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்காருன்றது இங்க எழுதிக்கங்க. ஆனா உப நட்சத்திரம் ஒண்ணு இருக்குங்க, அதை எழுதுறதுக்கு இடம் இல்லை. ரெண்டாவது நோட்லயும் அதையும் எழுத மாட்டாங்க. அந்த சுக்கிரன் வந்து நேற்று நான் சொன்ன மாதிரி 1 3 4ங்கிற உபநட்சத்திரமா இருக்காருங்க. இப்ப எப்படி இவருக்கு பலன் சொல்றது? சூரியனுக்கு ஒரு பலன் வந்துருச்சு. ஏன்னா சூரியன் நட்சத்திரத்தின் பலன் தான் செய்வாரு, அதுக்கு ஒரு பலன் வந்துருச்சுங்க. இப்ப பாருங்க சுக்கிரன் இருக்காருங்க. சுக்கிரன் 1 2 3ங்கிற பாவத்தை கையில் வச்சிருக்காங்க. 1 3 4. அது என்ற நட்சத்திரம், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் உங்களுக்கு பாருங்க உத்திரம், சூரியன் நட்சத்திரத்தில் இருக்காருங்களா? இது பிறக்கும் போது எல்லா ஜாதகத்திலையும் இந்த மாதிரி நட்சத்திரம் இருக்கும், பஞ்சாங்கத்திலையும் இருக்கு, நோட்லயும் எழுதுறாங்க. அப்ப சூரியன் 10ஆம் பாவத்துல இருக்காருங்களா? ரைட். இப்ப நம்ம விம்சூத்திர அடிப்படையில கணினியில பார்க்கும்போது உப நட்சத்திரம் என்னன்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இல்லாட்டி அதை கணக்கு பார்த்து 4 நாள் ஆகும். இப்ப இந்த சுக்கிரன் சூரிய நட்சத்திரத்திலையும் உப நட்சத்திரம் ராகுவா இருக்காருங்க. இந்த ராகு 8ஆம் பாவ உபநட்சத்திரமா அமைஞ்சுக்கிட்டுங்க. இப்ப சூரியன் சந்திரனோட நட்சத்திரத்துல சுக்கிரனோட உபநட்சத்திரத்துல இருக்கனால இந்த பலனதை சூரியன் செய்ய போறாரு. சரிங்களா? சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரத்துல ராகுவோட உபநட்சத்திரத்துல இருக்கனால இந்த பலனதை சுக்கிரன் செய்ய போறாரு.
அப்ப சூரிய தசை நடந்தா நாம இந்த பலன் எடுத்து சொல்லணும், சுக்கிர தசை நடந்தா இந்த பலன் சொல்லணும். பொதுவா நீங்க கேட்டீங்கன்னா சூரிய தசையினாலும் சுக்கிரன் சேர்ந்திருக்காரு, சுக்கிர தசைனா சூரியன் சேர்ந்திருக்காரு, அப்படி கட்டத்தை சேர்ந்திருக்கிற பார்த்து சொல்லிடுவாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு நட்சத்திரத்தில் இருக்காங்கிறது உங்களுக்கு நான் விலைக்கு சொல்லிட்டேன். இப்ப நம்ம என்ன பலன் பார்ப்போம்ங்களா? தனுசு லக்னத்திற்கு 10ஆம் வீடு அப்படிங்கிறது காலத்துக்கிறதுக்கு 6வது வீடு. அதனால அரசு சம்பந்தப்பட்ட துறையில ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கும் இந்த ஜாதகருக்கு. முதல்ல அந்த 10ஆம் வீட்டிற்கு சந்திரன் 9ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த 10ஆம் வீட்டின் தன்மையை வலிமையை குறைக்கிறதுங்க. ஏன்னா 10ஆம் வீட்டு 12ஆம் வீடு. ஆனா இந்த 9வது வீட்டுக்கு 8ஆம் வீடு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, 4வது வீடு. அதனால இந்த 9வது வீட்டின் பவரை குறைச்சு 10வது வீட்டுக்கு சாதகமா இது செயல்படும். அப்படி செயல்படும் போது சூரியன் என்ன பண்ணுவார்னா இந்த சுக்கிரனுடைய வேலையை செய்வார். இப்ப 10ஆம் பாவம்ங்கிறது எல்லாருக்கும் பொதுவான சுய தொழிலுங்களா? அப்ப இந்த ஜாதகர் இந்த சூரிய திசை நடந்தா அழகா சுய தொழில் பண்ணலாம். 6 வருஷத்துக்கு அருமையா தொழில் வரும். என்ன தொழில் பண்ணுவாரு? அரசு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தையும் இவர் சூரிய திசையில ஒரு வியாபாரம் செய்வார். அரசு சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வேலையும் பார்ப்பார். இப்படி இந்த சூரியன் வந்து இந்த சுக்கிரன் இந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறதுனால அதோட வேலையை செய்யறதுனால உங்களுக்கு எல்லாமே இந்த சூரியன் இந்த சுக்கிரனுடைய தன்மையில என்னென்ன இருக்கோ அத்தனையும் சொல்லுவார். சுக்கிரன் 4ஆம் பாவம்ங்கிறதுனால அரசு சம்பந்தப்பட்ட கட்டிடங்கள் இதையெல்லாம் இவர் கான்ட்ராக்ட் கூட எடுத்து செய்யலாம். இதுதாங்க சூரியன் செய்வார். இப்ப சூரியனுடைய திசையில என்ன செய்வார் நம்ம சொல்லிட்டோம். ஸ்டேஷனரி கடையும் வச்சு நடத்தலாம் இவர். சரி, இப்ப சுக்கிரன் என்ன பண்ணுவார்? இவருக்கு லக்னம்ங்கிறது 1ஆம் பாவங்க. இது சுக்கிரன். ஜாதகருக்கு சுக்கிரன் வந்து லக்ன உபநட்சத்திரம். அப்ப இந்த சுக்கிரன் 1 3 4 அப்படிங்கிறது 1 3 4 அப்படிங்கிறது என்ன செய்யும்? ஜாதகர் இனிமையாக பேசக்கூடியவர். ஜாதகர் கட்டடம் கட்டினா அழகா கட்டுவார். 4ஆம் பாவம். ஜாதகர் எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுவாரு. கலை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப அக்கறையா இருப்பாரு. எதையும் ரசித்து பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி இவருக்கு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரம் இருக்குங்களா? அப்படிங்கிறப்ப அரசு சம்பந்தப்பட்ட துறையில அதிகமான ஈடுபாடு கொள்வார். அந்த துறையில் இவருக்கு மரியாதை கௌரவமும் கிடைக்கும்.
ஆனா உபநட்சத்திர ராகு 8ஆம் பாவத்தை வச்சிருக்குல, அதனால சில பிரச்சனைகளையும் சந்திப்பார். அதனால இவர் கவனமா இருக்கணும். லக்னம் 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டா பிடிவாத குணம் இருக்கும். ஆனா இவர்னால மற்றவங்க நல்லா பயன்படுவாங்க. இவருடைய செயல்கள்னால இவருக்கு பாதிப்பு ஏற்படும். ஏன்னா லக்னத்துக்கு 8ஆம் பாவம் தொடர்பு கொண்டால் 8 என்பது எதிர்மறையான சூழ்நிலை ஏற்படுத்தும். கெட்ட பாவமா இல்லையா? அஷ்டமத்து ஸ்தானம் சொல்றோம்ல, அதுதான் அஷ்டம ஸ்தானம் சொல்றோம். அப்ப இந்த மாதிரி சூரியனுக்கு ஒரு பலனும் சுக்கிரனுக்கு ஒரு பலனும் நம்ம சொல்றப்ப, நம்ம சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காருன்னு எப்படிங்க பலன் சொல்ல முடியும்? சூரிய தசை நடக்கும்போது சூரிய தசைக்கு பலனும் சுக்கிர தசை நடக்கும்போது சுக்கிர பலனும் சொல்லுவாங்க. அடுத்து சுக்கிரன் சூரியன் சேர்ந்து மன வாழ்க்கையில் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிங்க நல்லா இல்லாம போகும்? உண்மையிலே இந்த ஜாதகருக்கு 1 2 3 4 5 6 7 கவனிச்சு பாருங்க. இந்த ஜாதகருக்கு தனுசு லக்னம், அதுக்கு 7ஆம் பாவம் மிதுன ராசி. அந்த மிதுன ராசியில மிருகசீரிட நட்சத்திரம் இருக்குங்க, 3 4. அப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குங்க, 1 2 3 4 பாதம் இருக்குங்க. அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் இருக்குங்க, இது 1 2 3 பாதம்ங்க. மிருகசீரிடம்ங்கிறது செவ்வாய்ங்க, செவ்வாய். திருவாதிரை ராகு, புனர்பூசங்கிறது குரு. இப்ப பாருங்க, மிதுன ராசியில செவ்வாய் ராகு குரு 3 கிரகங்கள் நட்சத்திரமா இருக்குங்க. இந்த 3 கிரகத்தோட நட்சத்திரத்துல ஒரு உப நட்சத்திரத்துல அவர் பிறந்திருப்பார். அவர் எந்த உப நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு தெரியுங்களா? புதன் அப்படிங்கிற உப நட்சத்திரத்துல பிறந்திருக்காருங்க அவர். அவர் ஜாதகத்துல. நம்ம இதை பத்தி விவரிச்சு சொன்னா நேரம் போகும். இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, சுக்கிரன் களத்திரக்காரகன் அப்படின்னா சுக்கிரன் 7ஆம் பாவத்திற்கு களத்திர ஸ்தானத்துக்கு வந்தாலே அழகான மனைவி அமையும், களத்திரக்காரகன் சொல்லணும். இப்ப இவருக்கு புதன் களத்திரக்காரகன். அப்ப இந்த ஜாதகத்துக்கு எப்படி மனைவி மனைவி இருக்கும்? ஒரு சுருள் முடி கொண்ட ஒரு மெல்லிய உடம்பு, ஒல்லியான பிள்ளையா, புதன் அப்படிங்கிறதுனால ரொம்ப அறிவாளி பிள்ளையா, எதையுமே ரொம்ப திங்க் பண்ணி பார்க்கக்கூடிய சமையல்ல கெட்டிக்கார பிள்ளையா, நல்ல படித்த பிள்ளையா அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே சுக்கிரன் எடுக்கக்கூடாது. ஒரு ஆணுக்கு சுக்கிரன் களத்திரக்காரகன், பெண்ணுக்கு செவ்வாய் களத்திரக்காரகன். ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேற வேற கிரகங்கள் நட்சத்திரங்கள் வருங்க. அதனால இந்த 2 கிரகம் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பலன் பார்க்கறது இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதை. இருந்தாலும் அந்த காலத்திலிருந்து நமக்கு சொல்லப்பட்ட இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில நாம பலனை சொல்லணும். அப்பதான் பலன் சரியா வரும். என்னன்னு கேட்டா, முத முத நம்மளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போய் ட்ரங்க் கால் பண்ணி ஒரு விஷயத்த சொன்னோம். ரெண்டாவது லேண்ட்லைன் ஃபோனில் கையில் சுற்றி விட்டு ஒரு விஷயத்த சொன்னோம். இப்போ நம்ம செல்போன்லேயே பேசுகிறோம். அது மாதிரி ஜோதிடத்துறையிலையும் ஐயா குருநாதர் அவர்கள் அதை எளிமையான முறையில் மக்களுக்கு பலன் சொல்றதுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி. இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கையை பற்றி நீங்க பார்த்தோம். இந்த ஜாதகத்தை இப்படி விட்டுட்டு வேற ஒரு ஜாதகத்துல வேற ஒரு விஷயத்தை பார்ப்போம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்தவங்க நன்றி.